நான் மைனாரிட்டி வகுப்பை சேர்ந்தவன் என்பதனால் என்னுடைய கருத்துக்கள் எடுபடுவதில்லை. கழக வளர்ச்சிப் பணி என்பது மிக மந்த கதியில் உள்ளது. மாவட்ட கழகத்தால் நிராகரிக்கப்பட்ட பல பேரில் நானும் ஒருவன். பாசமிகு கழகத் தலைவர் தளபதியார் அவர்களுக்கு சேலம் மத்திய மாவட்டம் காடையாம்பட்டி மேற்கு ஒன்றிய அவைத்தலைவராகிய கே மோகன்குமார் ஆகிய நான் தங்களிடம் கழக வளர்ச்சிப் பணி குறித்து சில கருத்துக்களை உங்கள் முன்வைக்க ஆசைப்படுகிறேன். நான் காடையாம்பட்டி ஒன்றியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக கழகத்தில் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். கழகம் நடத்திய அனைத்து மாநாடு, இளைஞரணி மாநாடு, பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், சிறை நிரப்பும் போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், அமைதி பேரணி, கழகம் நடத்திய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நான் கலந்து கொண்டவன். கழகத்தின் மீது தீரா பற்று கொண்டவன். இன்று வரை கழகத்தில் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். காடையாம்பட்டி ஒன்றியத்தில் கடந்த ஒன்பது வருட காலமாக கழக ஆக்கப்பணிகளோ கழகங்களின் வளர்ச்சிக்கோ ஒன்றிய செயலாளர்கள் முக்கியம் கொடுப்பதில்லை. நான் பலமுறை எடுத்து சொல்லியும் ஒன்றிய குழு கூட்டத்தை கூட்ட மறுக்கிறார்கள். மன வருத்தத்துடன் சொல்லுகிறேன் தலைவரே, இங்கு சேலம் மத்திய மாவட்டத்தில் குறிப்பாக காடையாம்பட்டி மேற்கு ஒன்றியத்தில் கழக வளர்ச்சிப் பணி என்பது மிக மந்த கதியில் உள்ளது. நான் மைனாரிட்டி வகுப்பை சேர்ந்தவன் என்பதனால் என்னுடைய கருத்துக்கள் எடுபடுவதில்லை. நான் எவ்வளவோ முயற்சித்தும் கழகத்தின் வளர்ச்சிக்கு பாடுபட்டுக் கொண்டிருந்தாலும் இங்கு எனக்கு தடை போடுகிறார்கள். வீரபாண்டியர் காலத்தில் நான் கழக வீரனாக, மாவட்ட பிரதிநிதியாக, இளைஞரணி துணை அமைப்பாளராக மூன்று முறை சிறை சென்றும் கழகத்தின் ஆக்கப்பணிகளுக்கும் கழக தேர்தலில் கழக தேர்தல் ஆணையாளராக சேலம், நாமக்கல் இரண்டு மாவட்டங்களில் பணிபுரிந்தவன். கழக வரலாறு எனக்கு நன்கு தெரிந்தவன்.
என்னை கடந்த ஒன்பது வருட காலமாக வீரபாண்டியார் மறைவுக்கு பிறகு மாவட்ட செயலாளர் மாற்றத்திற்கு பிறகு மாவட்ட கழகத்தால் நிராகரிக்கப்பட்ட பல பேரில் நானும் ஒருவன். இங்கு கழக வளர்ச்சி பணி குறித்து எதுவும் பேசுவதற்கு வாய்ப்பு தரப்படுவதில்லை. தேர்தலில் எனது காடையாம்பட்டி கொங்குப்பட்டியைச் சேர்ந்த வாக்குச்சாவடி எண் எழுபத்தி மூணில் கடந்த இரண்டு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடி வாக்குச்சாவடி முகவர் படிவம் கூட என்னிடம் வழங்க வழங்குவதில்லை. ஓட்டர் லிஸ்டுக்கு கூட கேட்டு பார்த்தேன், அதுவுமே கொடுக்கல. இருப்பினும் கழகத்தின் மீது பற்று கொண்ட காரணத்தால் கடந்த சட்டமன்றம் நாடாளுமன்ற தேர்தலில் காடையாம்பட்டி மேற்கு ஒன்றியத்திலே எனது வாக்குச்சாவடியில் மட்டும்தான் கழகத்திற்காக அதிக ஓட்டே வாங்கி தந்துள்ளேன். மேலும் ஒன்றியம் முழுவதும் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக கழக ஆக்கப்பணிகள் சிறப்பாக நடைபெறவில்லை. ஏற்கனவே இருந்த ஒன்றிய செயலாளர் மந்தகதியில் வேலை செய்தார். கழக பணிக்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் எங்களை யாருமே அந்த ஒன்றிய செயலாளர் மதிப்பதில்லை. இதை கொண்டு இதை மனதில் வைத்துக் கொண்டும் கழகப்பணி ஆற்றியிருக்கிறேன். மாவட்ட செயலாளரிடம் ஒன்றிய செயலாளர் பற்றி பல முறை நான் முறையிட்டும் பயனில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒன்றிய செயலாளர் பணி ஒன்றியத்தில் சரிவர இல்லை. ஏற்கனவே கழகத்தில் கழக வளர்ச்சிப் பணியும் நடைபெறவில்லை, ஆக்கப்பணிகளும் இல்லை, எதுவுமே சரியில்லாத நிலையில் இப்போது புதியதாக ஒன்றிய பொறுப்பாளராக பெருமாள் என்பவரை மாவட்ட கழகத்தால் நியமித்துள்ளார். இவர் யார் என்பதே ஒன்றியம் முழுவதும் தெரியாது. ஒரே ஒரு பஞ்சாயத்தில் மட்டும்தான் இவர் தெரியும். இவர் இதுவரைக்கும் நான் இந்த ஒன்பது ஆண்டு காலம் பணியாற்றி இருக்கிறேன். எந்த நிகழ்ச்சிக்கோ நல்லதுக்கோ எதுக்குமே வந்ததில்லை. இவரை வந்து ஒன்றிய பொறுப்பாளராக போட்டு எப்படி இன்னும் ஒரு வருடத்தில் நாம் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் ஒரு ஆளுமை இல்லாத, அனுபவம் இல்லாத, ஆற்றல் இல்லாத ஒருவரை ஒன்றிய செயலாளராக எப்படி நியமித்தார்கள் என்று ஒன்றியம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு பேசப்பட்டு வருகிறது. எனக்கு மன வேதனையாக இருக்கிறது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உறுப்பினராக இருக்கிறேன் என்று சொல்லுவதை யாரும் நம்ப மாட்டார்கள். இதோ எனது உறுப்பினர் அட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, இது எத்தனாவது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நான் இளைஞராக இருக்கும்போது எனக்கு வழங்கப்பட்ட கார்டு தொண்ணூத்தி ஆறு, பொன்னு விழா ஆண்டு உறுப்பினர் அட்டை ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.